ஹலோ மக்களே, welcome to Samayal Thilagam Life Vlogs.
பத்தே நிமிஷத்துல ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? டக்குனு செஞ்சிடலாம் வாங்க.
முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுல மூணு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு தூளும் ஒரு கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு பொடி மாஸ் பதத்துக்கு செஞ்சு தனியா எடுத்து வச்சிடலாம்.
முட்டை ரெடி ஆயிருச்சு. இப்ப நம்ம இதை வேற பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம்.
இப்போ அதே கடாயில ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதுல நம்ம நறுக்கின பூண்டை முதல்ல சேர்த்துப்போம். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துப்போம்.
வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் ஃப்ரை ஆயிருச்சு. இப்ப நம்ம அடுத்தடுத்து ஒன்னொன்னா சேர்த்துக்கலாம்.
நறுக்கி வச்சிருக்கிற கேரட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் கேரட் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதோட நம்ம பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதுல நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கிரன்ச்சியா இருந்தா நல்லா இருக்கும். பீன்ஸும் கேரட்டும் இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற சாதத்தை இதோட சேர்த்துப்போம். சாதத்தை ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இப்போ நம்ம இதுக்கப்புறம் ஒரு ஒரு சாஸா சேர்த்துப்போம். இப்போ ஒரு டீஸ்பூன் சோய் சாஸ் சேர்க்கிறேன். இப்போ நம்ம கால் டீஸ்பூன் ரைஸ் வினிகர் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நான் சேர்க்கறது கெட்சாப். ஒருவேளை இது உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிற முட்டையும் சேர்த்துப்போம். முட்டையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா இந்த சாசஸ் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி சால்ட் மட்டும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதுக்கு முன்னாடி கொஞ்சமா இந்த வெங்காயத்தால மேலாக்க தூவிக்கலாம்.
இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அரோமேட்டிக் பவுடரையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது இது செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ருசி ரொம்பவே சூப்பரா இருக்கும். அவ்வளோதாங்க, எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மிச்சமுள்ள சாதத்துல கூட செய்யலாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேரும் பண்ணிடுங்க.